Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்கள் வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது சிற்றிலக்கியம் அந்தாதி. இந்த அந்தாதி அப்படின்ற சிற்றிலக்கியத்துக்கு கீழே நம்ம திருவேங்கடத்து அந்தாதி அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியத்தையும் வந்து பார்க்கணும். நம்ம இந்த பாடத்துக்குள்ள வந்து போகலாம். அந்தாதி அப்படின்ற அந்த வார்த்தையை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இறுதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்தம் அப்படின்னா இறுதி, ஆதி அப்படின்னா முதல், அதாவது ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்தாதி இறுதி, அந்தம்னா இறுதி, ஆதினா முதல். ஒரு வரியின் இறுதி அசை சீர் எழுத்தானது அடுத்த வரியின் முதலாவதாக அமைய பெறுவது அந்தாதி. ஒரு வரியோட லாஸ்ட் எழுத்தா இருக்கலாம், அல்லது ஒரு சென்டென்ஸோட லாஸ்ட் சீரா இருக்கலாம், அல்லது அசையா கூட இருக்கலாம். இது அப்படியே எப்படி வரும் அப்படின்னா அடுத்த வரியோட முதலாவது ஒரு எழுத்தாவோ அல்லது சீராவோ அல்லது அசையாவோ வரும். இந்த மாதிரி வரக்கூடியதா அந்தாதி. லாஸ்ட்ல வரக்கூடியது அப்படியே ஃபர்ஸ்டா வரக்கூடியது. நம்ம பாட்டுக்கு போட்டி வந்து விளையாடுவோம்ல குழந்தையா இருக்கப்போ, எப்படி விளையாடுவோம்? ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த முடிஞ்ச எழுத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பாடணும். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் தான் எது அப்படின்னா அந்தாதி. இந்த அந்தாதிக்குரிய சிறப்பு பெயர் வந்து என்ன அப்படின்னா சொற்றொடர் நிலை. அந்தாதியின் சிறப்பு பெயர் சொற்றொடர் நிலை. அந்தாதி பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். அந்தாதி பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். நம்ம ஒட்டக்கூத்தருக்கு இன்னொன்னு ஒண்ணு பார்த்தோம். என்ன பார்த்தோம்? உலா பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். உலா பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். அந்தாதி பாடுவதில் வல்லவர் ஒட்டக்கூத்தர். தொல்காப்பியர் கூறும் வனப்பு என்ன அப்படின்னா அந்தாதி. அதாவது தொல்காப்பியர் வந்து ஒவ்வொரு இலக்கியத்துக்கும் ஒவ்வொரு வனப்பு வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பல்லு அப்படின்றதுக்கு தொல்காப்பியர் கூறக்கூடிய அந்த வனப்பு என்னன்னு கேட்டோம்னா நம்ம வந்து புலன் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதே மாதிரி கீழ்கணக்கு நூல்களுக்கு நம்ம அம்மை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். மணிமேகலைக்கு இயைபு அப்படின்ற ஒரு வனப்பு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்தாதி அப்படின்ற இந்த சிற்றிலக்கியத்துக்கு தொல்காப்பியர் கூறக்கூடிய வனப்பு என்ன வனப்புன்னு கேட்டாங்கன்னா அது இயைபு. இதே தான் மணிமேகலைக்கு தொல்காப்பியர் கூறிய வனப்பு இயைபு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அந்தாதிக்கு தொல்காப்பியர் கூறிய வனப்பு என்னது? இயைபு. நெக்ஸ்ட் அந்தாதியில ஒரு சில வகைகள் வந்து இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். யமக அந்தாதி, நீரோட்டக அந்தாதி, ஸ்லேடை அந்தாதி, திரிபு அந்தாதி. ஃபர்ஸ்ட் யமக அந்தாதி அப்படின்னா என்னன்னா ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வந்து அர்த்தம் வந்து வேற வேறையா இருக்கும், பொருள் மாறி இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது யமக அந்தாதி. நெக்ஸ்ட் நீரோட்டக அந்தாதி அப்படின்னா என்னன்னா உதடு ஒட்டாதது மாதிரியே வரும். எப்படின்னா நிறையாவது பேசுறப்ப உதடு ஒட்டாமலேயே பேசுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வார்த்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அது நீரோட்டக அந்தாதி. ஸ்லேடை அந்தாதினா ரெண்டு டபுள் அர்த்தங்கள் வந்து இருக்கும். நம்ம இரட்டுற மொழிதல் அணி படிச்சிருப்போம்ல, அப்பனா என்ன அர்த்தம், ரெண்டு மீனிங் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்லேடை அந்தாதி. திரிபு அந்தாதி அப்படின்றது மாறி மாறி வரக்கூடியதா இருக்கிறது திரிபு அந்தாதி. அப்ப அந்தாதியோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா யமக அந்தாதி, நீரோட்டக அந்தாதி, ஸ்லேடை அந்தாதி, திரிபு அந்தாதி. எண்ணிக்கை வைத்தும் அந்தாதிகள் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பதிற்றுப்பத்து அந்தாதி சொல்லுவாங்க, நூற்றந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. பா வகைகளை வச்சு அந்தாதி இருக்கு. களி அந்தாதி, வெண்பா அந்தாதின்னு எண்ணிக்கை வைத்தும் அந்தாதிகள் இருக்கு. பா வகைகளை வைத்தும் அந்தாதிகள் இருக்கு. இப்போ அந்தாதி அப்படின்னு பார்க்குறப்ப முக்கியமான அந்தாதி நூல்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃபர்ஸ்ட் ஒன்று, முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி. அற்புத திருவந்தாதி இதுதான் முதல் அந்தாதி நூல் அப்படின்னு சொல்றாங்க. இதோட ஆசிரியர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார். நெக்ஸ்ட் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி அதிவீர ராமபாண்டியர். திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி அதிவீர ராமபாண்டியர். நெக்ஸ்ட் திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. சடகோபர் அந்தாதி கம்பர். சடகோபர் அந்தாதி கம்பர். சரஸ்வதி அந்தாதி கம்பர். சரஸ்வதி அந்தாதி கம்பர். அபிராமி அந்தாதி பட்டர். அபிராமி அந்தாதி பட்டர். திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அழுங்கல் அந்தாதி வீரமாமுனிவர். அழுங்கல் அந்தாதி வீரமாமுனிவர். இந்த அந்தாதி நூல் யாரு, அந்த நூலோட ஆசிரியர் யாருன்றது முக்கியம். இதுல முதல் அந்தாதி என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய அந்தாதி நூல் எது அப்படின்னா திருவேங்கட திருவந்தாதி. திருவேங்கட தந்தாதி வந்து நம்ம புக்கில் வந்து இருக்கும். ஸோ நம்ம அதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். திருவேங்கட தந்தாதியோட ஆசிரியர் யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இது ஒரு TNPSC question. இது எந்த காலத்துல எழுதப்பட்ட அந்தாதி அப்படின்னா கிபி 17ஆம் நூற்றாண்டு. கிபி 17ஆம் நூற்றாண்டு. இவருமே 17வது நூற்றாண்டை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் இவரோட ஊர் வந்து திருமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். ஊர் திருமங்கை. இவரோட சிறப்பு பெயர்கள் நிறைய தடவை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா TNPSC எக்ஸாம்ல கொஸ்டினா வந்து கேட்டிருக்காங்க. இவரோட சிறப்பு பெயர் திவ்ய கவின்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. அழகிய மணவாளதாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. திவ்ய கவி, அழகிய மணவாளதாசன். இவரோட வேலை வந்து என்ன அப்படின்னா இவர் புலவராக இருந்த காலத்துல இவர் செய்த பணி திருமலை நாயக்கரின் அரண்மனை எழுத்தாளராக இருந்தாரு. திருமலை நாயக்கர் இருக்கார்ல, அவரோட அரண்மனை எழுத்தாளராக இருந்தவர் தான் இந்த திருவேங்கட தந்தாதியை எழுதிய பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இவரோட மற்ற நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப அஷ்டபிரபந்தம், திரையூர் நம்பி மேக விடுதூது, எதிராசர் அந்தாதி, பரபிரம்ம விவேகம். அஷ்டபிரபந்தம், திருயுறையூர் நம்பி மேக விடுதூது, எதிராசர் அந்தாதி, பரபிரம்ம விவேகம், இது எல்லாமே பிள்ளை பெருமாள் ஐயங்காரோட மற்ற முக்கியமான நூல்கள். நெக்ஸ்ட் இந்த திருவேங்கட தந்தாதியோட நூல் குறிப்பு வந்து பார்க்கலாம். வேங்கடத்தின் பெருமையை சொல்லக்கூடிய நூல் திருவேங்கடத்தந்தாதி. வேங்கட மலையோட பெருமையை சொல்லக்கூடிய நூல். நாயகி பாவம் நிறைந்த அந்தாதி, இது ஒரு TNPSC question. நாயகி பாவம் நிறைந்த அந்தாதி எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எது அப்படின்னா திருவேங்கடத்தந்தாதி. பாடல் எண்ணிக்கை மொத்தம் 100. வைணவ நூல்களில் முதலில் 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ வைணவர்கள் அப்படின்னா அவங்களோட நூல்களில் 4000 திவ்ய பிரபந்தம் ஃபர்ஸ்ட் பிரபந்தம், அதாவது 4000 திவ்ய பிரபந்தம். ரெண்டாவது தேசிக பிரபந்தம் அப்படின்ற நூல் ரெண்டாவது இடத்துல இருக்கும். மூணாவது வரக்கூடியது அஷ்ட பிரபந்தம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம வைணவ சமயத்துல நூல்கள் வந்து நிறையா இருக்கும். அதுல முதல் இடம், இரண்டாவது இடம், மூணாவது இடம் ஒவ்வொரு இடம் கொடுத்துருப்பாங்க. அதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியது 4000 திவ்ய பிரபந்தம், ரெண்டாவது தேசிக பிரபந்தம், மூணாவது அஷ்ட பிரபந்தம். இந்த மூணாவதா இருக்கக்கூடிய அந்த அஷ்ட பிரபந்தத்தோட ஆசிரியர் தான் யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அதை தான் இங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான் நம்ம அந்தாதியை பற்றி படிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ நம்ம பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, அழுங்கல் அந்தாதி என்ற அந்தாதியின் ஆசிரியர் யார்? அழுங்கல் அந்தாதி என்ற அந்தாதியின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட்டு, அந்தாதி என்னும் சிற்றிலக்கியத்திற்கு தொல்காப்பியர் கூறும் வனப்பு என்ன? அந்தாதி என்னும் சிற்றிலக்கியத்திற்கு தொல்காப்பியர் கூறும் வனப்பு என்ன? இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.